சரவண ம் சரவண பெருமாள் சார்,
அடிப்பதற்கு சில கார்பரேட்டுகளும் அதற்கு வெள்ளையடிக்கிற ஒரு முயற்சியை தான் அரசாங்கம் செய்கிறது என்கிறது தான் என்னுடைய ஆழமான குற்றச்சாட்டு.
இப்ப இப்ப என்னன்னா இந்த புள்ளி கணக்கெல்லாம் விட்டுருவோம், கொஞ்சம் மக்களுக்கும் கொஞ்சம் விளங்கணும். இந்த ஆறு புள்ளி ஏழு ஏழு புள்ளி எட்டு இந்த இண்டெக்ஸ் எல்லாம் விட்டுட்டு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ அம்மா வந்து எப்பவுமே நல்லா ஆக்ரோஷமா பேசுவாங்க, அழகான ஆங்கிலம், ஹிந்திலையும் பேசுனாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பெருமைக்கு மாவடிக்கிறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு இவர் சொல்றார். அந்த பேச்சினுடைய தாற்பயம், அதனுடைய ஆளுமைத்தன்மை, அதில் உண்மை இல்லாமல் அவர் எப்படி பேசினார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இந்த கம்பேரிசனை விட்டுருங்க, நான் அந்த கேள்விக்கு போகல.
ம்.
இவ்வளவு தொடராக அம்மையார் பேசுவதும் மரியாதைக்குரிய Prime Minister அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவதும் இப்பொழுது நெருங்கி வருகிற தேர்தல் பரப்புரையாகவே நான் இதை பார்க்கின்றேன். இன்றைய பேச்சினுடைய உங்களின் பதிவு என்ன சரவண பெருமாள்?
அதாவது முதல்ல வந்து நல்லா Jaya News, Jaya Plus News குழுமத்தினருக்கும் பெரியார்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் என்னோட பணிவான கருத்துக்களை தமிழ் நெஞ்சங்களுக்கும் உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் கடவுளோட முருகனோட திருவடிகளுக்கும் பொன்னான கருத்துக்களை தெரிவிக்கிறேன்.
சரி,
அதாவது நம்ம நண்பர் சொன்னாரு இந்த டாலர் ரேட்டு இல்ல இல்ல நம்ம அது அந்த அவருக்கு நான் வரேன்.
லெனின் லெனின்
முதல்ல முருகானந்தம் ஐயா சொன்னார், டாலர் ரேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மூணு புள்ளி முப்பது பைசா, மூணு ரூபாய் முப்பது பைசான்னு இருந்தது.
சரி ம்
இவங்க படிப்படிப்படியா வளர்ந்து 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 என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் கவர்மெண்ட் முடியக்கூடிய சூழ்நிலை முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு காசுகள், முப்பத்தி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு காசுகள் அப்படின்னு ஏறி இருக்கு.
சரி சரி,
இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. அதாவது முப்பத்தி ரெண்டுல மூணு இது பண்ண என்ன ஆச்சு, இருபத்தி ஒன்பது ரூபாய் வந்து அதிகரிச்சு. இதெல்லாம் வந்து எதுக்காக நான் சொல்றேன்னா, சோ ராமசாமி ஐயா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லுவாரு, இந்த இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னா நீங்க வந்து இந்த க்ரூட் ஆயில் எக்ஸ்போர்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணணும், இந்தியாவில இருக்க ரிசோர்சஸை வந்து நம்ம சர்ச் பண்ண ஆரம்பிக்கணும், ஆயில் வெல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க எக்ஸ்பர்ட். அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி லால் பகதூர் சாஸ்திரி பிரதம மந்திரியாக இருக்கும்போது, ஏன்னா இந்த பதிவை நான் வந்து செய்ய விரும்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் லால் பகதூர் சாஸ்திரியோட செக்ரட்டரி சார் பி சி ஸ்ரீவத்சவோட ஒரு ஆறு வருட காலமாக நெருங்கிய ஒரு தொடர்புல இருந்தா அவர் சொன்ன ஒரு சில கருத்துக்கள் என்ன நடந்திருக்கு. அவர் வந்து என்ன சொன்னார்னா, லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தாஷ்கண்ட் அக்ரிமெண்ட்டை வெற்றிகரமா முடிச்ச பிற்பாடு ஒரு சில விஷயங்கள், மத நல்லிணக்கம், பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னிறுத்தி வேலைகள் நம்ம செய்வோம். அந்த எல்லாமே வந்து இந்தியாவில இருக்க ரிசோர்சஸ் எல்லாமே டேப் பண்ணுவோம், ஆயில் வெல்த் எல்லாமே. ஆனா வந்து அவர் துரதிருஷ்டவசமா வந்து அவர் வந்து இறந்துடுறார்.
ம்
அந்த அதுலயும் வந்து பல மர்மங்கள் இருக்கு. ஏன்னா லலிதா சாஸ்திரி அம்மையார் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க டெட் பாடியே வாங்க மாட்டேன்னு ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க வந்து நிராகரிச்சிட்டாங்க அந்த வந்த அவரோட டெட் பாடி.
சார், இல்ல இதுக்கெல்லாம் வந்து அப்புறம் நம்ம வேற மாதிரி பதில் சொல்ல வேண்டியது.
ஏன்னா போஸ்ட்மார்ட்டமே கொடுக்கல, ரஷ்யாலையும் போஸ்ட்மார்ட்டம் கொடுக்கல, இங்க இருக்கிற Congress கவர்மெண்ட்டும் வந்து போஸ்ட்மார்ட்டம் கொடுக்க மறந்து.
இது வந்து விவாதத்துல இது வந்து விவாதத்துக்கான விஷயம் இல்ல. இது வந்து அப்புறம் அப்புறம் அந்த அந்த விவாதம் வேற மாதிரி போகும்.
அது ஒரு புறம் இருக்க,
நீங்க வந்து
முருகானந்தம் சார், முருகானந்தம் சார், ஐயா பேசி முடிஞ்சோன்னு நான் வரேன்.
இன்னொரு புறம் வந்து
முருகானந்தம், நம்முடைய சரவண
இல்ல
இல்ல இல்ல நீங்க
பெருமாள்
இல்ல நான் சொல்லி
நீங்க
பேசுற பிறகு நீங்க
முடிச்சிடுறேன்.
செய்யணும்,
பேசுங்க, ரெண்டு பேரும் பேசாதீங்க.
ஏன்னா இதுல நல்லா புரிஞ்சுக்கணும்.
இது விவாதத்தை டீல் பண்ணணும்.
சோ ராமசாமி ஐயா அவர்கள் வந்து சொன்னது என்னன்னு
அப்புறம் அது பதில் சொல்லிட்டு இருக்கோம். அது
இல்ல அவர் வெளியே இருந்து
கேட்டீங்கன்னா,
வேற மாதிரி.
பேசுறாங்க. முருகானந்தம், சரவண பெருமாள் சார் பேசி முடிக்கிட்டு நீங்க பேசுங்க.
இல்ல அதாவது any change in dollar index affects the crude oil and the Indian economy, that's Indian economy.
சரி,
It will affect direct creates deficit in Indian India's current account.
Okay,
அது இல்லாம சோ ராமசாமி ஐயா அவர்கள் பல முறை இதை பத்தி சொல்லியிருக்காரு பல விவாதங்கள்ல.
சரி,
Inflation is directly impacting through the crude oil import. இதை வந்து குறைக்கணும். Its value increases the trade, investment, inflation and overall economic economic growth. நான் இன்னொரு டேட்டாவும் சொல்ல, ரெண்டாயிரத்துல வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்தது. அப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷ காலத்துக்கு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் டாலர் பிரைஸ் எவ்வளவு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபாய் இருந்திருக்கு. அதற்கு பிற்பாடு இவங்க வந்து ரெண்டாயிரத்தி நாலுல ஆட்சிக்கு வந்து வந்த பிற்பாடு தொடர்ந்து அப்படியே நாற்பத்தஞ்சுல இருந்து ஏறி அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனா இவங்க Modi கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்க்ரீசஸ் எல்லாமே வந்து ஸ்டெடியா
முப்பத்தி ரெண்டு ரூபாயா இருக்கான்னு கேக்குறேன்.
இருங்க இருங்க முருகானந்தம் சார்.
ஐம்பது ஒரு ஸ்டெடி இன்க்ரீஸ் தான், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இந்த பிளக்சுவேஷன்ஸ்ல தான் ஏறி இருக்கு. இன்னைக்கு வந்து குளோபலைஸ்ட் எக்கனாமி, கோவிடு டூ தௌசண்ட் எயிட்ல நடந்த இந்த பட்டர்ஃபிளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அதாவது ரெசெஷன், அந்த பட்டர்ஃபிளை எஃபெக்ட் எல்லாமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற வந்து இந்தியாவினோட பண மதிப்பீட்டை வந்து குறைச்சிட்டு, அது இல்லாம இவங்க இன்னொன்னு பண்ணிட்டாங்க.
ஓ சரி
அதாவது வாங்க வேண்டிய அந்த குரூட் ஆயில கேஷா இது பண்ணாம ஒரு பாண்டை போட்டு, அதாவது ஆயில் பாண்டுன்னு போட்டு அதுல பல லட்சம் கோடி ரூபாய், கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் கடனை வந்து வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி,
புரியுதுங்களா? அந்த கடனெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய Modi அரசாங்கம் வந்து அடைத்து கொண்டு வருகிறது. அந்த அடைக்கும் சூழ்நிலையில இந்த டாலர் ரேட்டு
ஒத்த பைசா அடைக்கல, ஒத்த பைசா அடைக்கல.
இருங்க சார், இருங்க இருங்க
மேட்ச் பண்ணி தான் இது பண்ணணும்.
இல்ல
முருகானந்தம், முரு
இல்ல நான் சொல்லி இது வந்து நான் வந்து
அல்ல இல்ல நீங்க டீடைல் சொல்லணும்.
நான் உங்களுக்கு ரெண்டா வர்றேன்.
எவ்வளவு அடைச்சிருக்காங்க,
எக்கனாமி படிச்சிருந்தேன்,
முருகானந்தம் ரெண்டாவது வரேன், ஐயா பேசட்டு.
எவ்வளவு அடைச்சிருக்காருன்னு அவர் ஃபிகர் சொல்ல சொல்லுங்க சார்.
அதாவது அதெல்லாம்
அவர்
நீங்க பேசுங்க சார், நான்
மேட்ச் பண்ணி கொண்டு
எவ்வளவு அடைச்சிருக்காங்க
உங்க டைம் தரேன் சார்.
வரும்போது
ரெண்டு பேரும் பேசினா சரியாகாது.
சொல்லுங்க.
ஆ முருகானந்தம்
இல்ல
இல்ல இல்ல ஃபிகரை சொல்ல சொல்லுங்க.
இருங்க
ரெண்டுத்தையும் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி கொண்டு
அடைச்சிருக்காங்கன்னு நீங்க போன போக்குல சொல்ல கூடாது.
இருங்க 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 சார்.
எவ்வளவு அடைச்சிருக்காங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
வரும்போது
நீங்க
ஐயா சரவண பெருமாள் சொல்லுங்க
இல்ல நான் சொல்லி முடிக்கிறேன், என்ன அலோவ் பண்ணுங்க. இந்த மாதிரிதான் நீங்க வந்து பேசி பார்லிமெண்ட்லயும் இது
நீங்க ஃபிகரை சொல்லுங்க சார். அடைச்சிருக்காங்கன்னு
சார்.
பண்றீங்க.
சொல்றீங்க, ஃபிகரை
இந்த மாதிரி
இருங்க சர
சொல்லுங்க.
ஏன்னா இது ஒரு சீரியஸ் அலிகேஷன்.
ஜெயா நேயர்களுக்கும் வந்து தமிழக
இது
முருகானந்தம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நேயர்களுக்கும் வந்து எந்த எந்த விதமான விஷயங்களும் சொல்ல விட மாட்டேங்க.
முருகானந்தம், நான் உங்களுக்கு டைம் தரேன். சரவண பெருமாள் பேசி முடிச்ச பிறகு நீங்க விளக்கத்தை தரீங்க. சொல்லுங்க சரவண பெருமாள் சார், சொல்லி முடிச்சிட்டீங்களா?
அதாவது இந்த பல பல லட்சம் கோடி ரூபாய் பாண்டை போட்டு அந்த ரேட்டை வந்து கம்மி பண்ண நீங்க வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணார் மன்மோகன் சிங் ஐயா.
ம்
அது இன்னைக்கு வந்து ரிப்பர்கஷன்ஸ் என்னன்னா அந்த கடனெல்லாம் அடைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம். இன்னொரு விஷயம் வந்து இவங்க சொல்றாங்க பெட்ரோல் விலையை குறைக்க முடியல.
அடைச்சிருக்கீங்களான்னு கேள்வி.
நீங்க எல்லா ஸ்டேட்ஸும் வாங்க,
சரி
அடைச்சிருக்கீங்களா?
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியில கொண்டு வாங்க, பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு
சரி
எங்க அந்த ஈர வெங்காயம் எல்லாம் இருக்கட்டுங்க, நீங்க
வந்தீங்கன்னா கண்டிப்பா ஐம்பது ரூபாய்க்கு தான் வந்து பெட்ரோலே விற்கும்
சார்,
அடைச்சிருக்கீங்களா இல்லையா அத சொல்லுங்க.
ஒரு லிட்டர் பெட்ரோல். ஆனா நீங்க ஏன் வர மாட்டேங்கிறீங்க அதுக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
சரி சார், நான் பேசுவோம் சார்.
இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த பெட்ரோல்
இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம் சார்.
ஏங்க
ரெண்டா கோட்டை
இல்ல இல்ல நான்
ஜிஎஸ்டி குள்ள
சரவண பெருமாள் சார் இணைப்பில்
முடிச்சுக்கிறேன்.
வர வேண்டாம்னு உங்க மாநில அரசுகள்
இருங்க.
இல்ல இல்ல ஒரே ஒரு புள்ளியை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஒத்துக்குச்சா? இல்ல இல்ல, பாரதிய ஜனதா ஆடுற மாநில அரசுகள் எல்லாம்
ஆ ஆ சொல்லுங்க.
அதாவது இந்த கோல்டு ரிசர்வ் எவ்வளவு இருக்கு,
ஜிஎஸ்டி குள்ள பெட்ரோலை கொண்டு வரலாம்னு ஒத்துக்கிட்டாங்களா?
ம்
அந்த கடன்கள் எவ்வளவு இருந்தது, அதெல்லாம் எவ்வளவு அடைச்சிருக்காங்கன்னு நீங்க அந்த கால்குலேஷனையும் பார்க்கணும்.
இல்ல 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 பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநில அரசுகள் ஜிஎஸ்டி பெட்ரோலை கொண்டு வரலான்னு நிதி ஆயோக் கூட்டத்திலேயோ ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலேயோ ஒத்துட்டு இருக்காங்களாங்கிறது தான் கேள்வி.
அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி சொல்றாரு லெனின் ஐயா. பூபேந்திர யாதவ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி வருடம் வருடம் வந்து ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி வேலை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது Modi அரசாங்கம்.
சரி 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 சரவண பெருமாள் சார் ரெண்டு நிமிடம் சுருக்கமாக வேகமாக கருத்து வைங்க.
அது என்பது தெளிவா தெரியுது.
அதாவது நீங்க வந்து இவ்வளவு தூரம் சொல்றாங்க, சிஎம்ஐஇ அது ரிப்போர்ட்டை பத்தி கேட்டார் இடையில லெனின் சாரோ, ஆஹ் அதுதான் லெனின் சாரோ யாரோ முருகானந்தம் சாரோ கேட்டாங்க.
ம் சார், ஒரு நிமிஷம் தான், வேகமாக சொல்லுங்க. ஆ ம்
ரெண்டாயிரத்தி பினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதிமூணுல வந்து ஆஹ் எழுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் வந்து பெர் கேபிட்டா இன்கம் ஆவரேஜ் இந்தியனோட இது. ஆனா வந்து இருபத்தி மூணுல வந்து பதினாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய், புரியுதுங்களா?
சரி சரி
பங்களாதேஷ் எடுங்க சார், பக்கத்துல இருக்கிற ஏழை நாடுன்னு சொன்ன பங்களாதேஷ் எடுங்க, இதை விட அதிகமா வளர்ந்துருச்சு.
ஆகையினால வந்து நீங்க வந்து இதெல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து சரி, இது முக்கியமான விஷயம், தமிழகம் வந்து எட்டாவது இடத்துல போயிடுச்சு பெர் கேபிட்டா இன்கம்ல. ஆனா வந்து மா பிம்ராவ் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மத்திய பிரதேசம் வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா அங்க வந்து அறுபது லட்சம்
சார், இது உல்டாவா இருக்கு சார்.
சார் சார் கொஞ்சம் முருகானந்தம் சார் கொஞ்சம் கருணை காட்டுங்க, கொஞ்சம் இருங்க, ஐயா பேசி முடிக்கட்டும்.
லட்சபதி பெண்கள். இல்ல நான் முடிச்சிடுறேன், அதுதான் அதோட முடிஞ்சுச்சு.
ஆ ம்
அறுபது லட்சம் லட்சாதிபதி பெண்களை உருவாக்கி இருக்கிறார் Modi மத்திய பிரதேசத்தில் மட்டும்.
சரி
இதை வச்சு நீங்க கணிச்சுக்கலாம் என்ன நடந்திருக்கு நாட்டுல.
சரி
இந்த மாதிரி இப்போ நீங்க சொல்றதெல்லாம் ஃபார்மசூட்டிக்கல் இதெல்லாம் வந்து டேட்டா ஒரு விவாதத்துல பேசுவோம்.
ஒரு பெண் விவசாயி சொன்னதுதான். அப்புறம்.
சார், நன்றி சார், நன்றி.